தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சென்னை ராயபுரம், திரு.வி.கநகர் மண்டலங்களில் தூய்மை பணியை ராம்கி தனியார் நிறுவனத்திடம் மாநகராட்சி நிர்வாகம் ஒப்படைத்துள்ளது. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் தனியாரிடம் தூய்மை பணியை ஒப்படைக்கும் முடிவுக்கு தடை விதிக்க முடியாது என தீர்ப்பளித்தது. ஆனால் தூய்மை பணியாளர் சம்பளத்தை தனியார் கம்பெனி குறைக்காமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் என கோர்ட் அறிவுறுத்தியுள்ளது. சம்பள பிரச்சினை தீர்ந்தாலும் கூட தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். சென்னை மாநகராட்சி தான் நேரடியாகவும் தூய்மை பணியை செய்ய வேண்டும். அதன் கீழ்தான் நாங்கள் வேலை பார்ப்போம். எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தூய்மை பணியாளர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பெண் பணியாளர்களை முன்னிறுத்தி பலவித போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம் என போராட்டக்குழு அறிவித்தது. அதன்படி சென்னையில் மேதின பூங்கா உழைப்பாளர் சிலை முன் திடீர் திடீரென போராட்டம் நடத்தி போலீசை திக்குமுக்காட வைத்தனர். தூய்மை பணியாளர்கள் தங்கள் வீட்டு முன்பும் குடும்பத்தோடு போராடி பரபரப்பை ஏற்படுத்தினர். அதன் தொடர்ச்சியாக இன்று காலை சென்னை கலெக்டர் அலுவலகம் எதிரே உள்ள அம்பேத்கர் சிலை முன் அதிரடியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் திடீரென கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஹைகோர்ட் வாசலில் போராடப் போவதாக தூய்மை பணியாளர்கள் முதலில் தகவலை கசியவிட்டனர். அதனால் அங்கே போலீசார் திரண்டிருந்த நிலையில் கடைசி நேரத்தில் இடத்தை மாற்றி கலெக்டர் அலுவலகம் முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசார் அங்கு ஓடிச் சென்று போராடிய தூய்மை பணியாளர்களை கைது செய்தனர். வேனில் ஏற மறுத்து தரையில் படுத்து உருண்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் குண்டு கட்டாக தூக்கிச் சென்று வண்டியில் ஏற்றி சென்று திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.